வணக்கம். இன்றைய செய்திகள். திமுகவின் ஆயுட்காலம் இன்னும் ஏழு மாதங்கள் தான் என்று தென்காசியில் நடந்த கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். அதிமுக ஆட்சியில் வேளாண் தொழிலுக்கும் முக்கியத்துவம் தரப்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஐந்து ஆண்டுகளில் இரண்டு முறை வேளாண்மை கடனை தள்ளுபடி செய்தோம். விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம், குளங்கள் தூர்வாரும் பணி, பயிர் காப்பீடு, வறட்சி நிவாரணம், பசுமை வீடுகள் திட்டம், கால்நடை வழங்கல் உள்ளிட்ட பல திட்டங்களை செயல்படுத்தினோம். திமுக ஆட்சியில் சிறுமி முதல் பாட்டி வரை பாதுகாப்பு இல்லாமல் உள்ளனர். தங்கம் வெள்ளி விலை நிலவரம் பார்ப்பது போல கொலை கொள்ளை செய்திகள் தான் உள்ளன. அதிமுக ஆட்சியில் கல்வி வளர்ச்சி ஏற்பட்டது. பத்து ஆண்டுகளில் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரிகள், ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஐம்பத்தி இரண்டு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கல், இருநூற்று ஐம்பத்து நான்கு புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இரண்டாயிரத்து பதினொன்றில் நூறு பேரில் முப்பத்தி இரண்டு பேர் பட்டப்படிப்பு படித்தனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அது ஐம்பத்து நான்கு சதவீதமாக உயர்ந்தது என்றும் இந்தியாவில் அதிக சதவீதம் பட்டப்படிப்பு படிக்கும் மாநிலமாக தமிழகம் உயர்ந்தது. லேப்டாப், மினி கிளினிக் போன்ற திட்டங்களை நிறுத்திவிட்டனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான அசல் மதிப்பெண் சான்றிதழ் ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் விநியோகிக்கப்பட உள்ளதாக தேர்வுத்துறை இயக்குநரகம் அறிவித்துள்ளது. தமிழகத்திற்கு வந்துள்ள வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயில் நாற்பத்தி ஓரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க stalin அறிவித்திருக்கிறார். தென் தமிழ்நாட்டில் இதுவரை பார்க்காத தொழில் வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாகவும் தூத்துக்குடியில் விண்வெளி பூங்கா அமைக்கப் போவதாகவும் அறிவித்திருக்கிறார். தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்கம், தூத்துக்குடி துறைமுகத்தில் மேம்பாட்டு பணிகள், எளிமையான சரக்கு போக்குவரத்து வசதிக்கென தேசிய நெடுஞ்சாலைகள், சரக்கு போக்குவரத்துக்காக ரயில் திட்டங்கள் என தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்கு பல்வேறு பணிகளை மத்திய அரசு முனைப்புடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. ஆனால் தமிழக அரசு மத்திய அரசின் திட்டங்களுக்கு தங்கள் பெயரில் ஸ்டிக்கர் மட்டுமே ஒட்டி கொண்டிருக்கிறது. சென்னையில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஆறு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து நூற்று எண்பது கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. மொத்தமாக ஒன்பது புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டுக்கு ஒப்பந்தம் செய்து கொண்டதாக முதலமைச்சர் தெரிவித்தார். அதன் மூலம் பதினெட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் பேருக்கு நேரடியாகவும் பதினான்கு லட்சம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலை கிடைக்கும் என கூறியிருந்தார். ஆனால் உறுதியளிக்கப்பட்ட தொகையில் ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் அளவுக்கு மட்டுமே முதலீடு செய்யப்பட்டு நிறுவனங்கள் எதுவும் தொடங்கப்படவில்லை என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. முதலமைச்சர் stalin மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களின் போது துபாய் ஆறு ஒப்பந்தங்கள், அமெரிக்காவில் பத்தொன்பது, ஸ்பெயினில் மூன்று, சிங்கப்பூர் மற்றும் ஜப்பானில் தலா ஆறு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகின.
ஆனால் இந்த ஒப்பந்தங்களின் தற்போதைய நிலைமை என்னவென்பதை திமுக அரசு இதுவரை அறிவிக்கவில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளில் பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி அளவுக்கு உறுதி செய்யப்பட்ட முதலீடு முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஒன்பது லட்சம் பேருக்கு உறுதியளிக்கப்பட்ட நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பு என்ற வகையில் எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு திட்டங்களை ஈர்த்துள்ளதாக தூத்துக்குடியில் தற்போது முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். எனவே தமிழகத்தில் இதுவரை ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வீடுகளுக்கு உணவு உள்ளிட்ட பொருட்களை நேரடியாக கொண்டு சென்று சேவை அளிக்கும் நிறுவனங்களின் பணியாளர்களுக்கு விபத்து காப்பீடு அளிக்கப்பட உள்ளது. இதற்காக நிதி ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது என்று தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பொது நூலகங்களுக்கு நாற்பது கோடி ரூபாயில் கொள்முதல் செய்யப்பட்ட புதிய புத்தகங்களை அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விண்ணை முட்டும் அளவுக்கு விலைவாசி உயர்ந்ததுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை என்று திமுக மீது குற்றம் சாட்டியுள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பேரவைத் தேர்தலில் அதிமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். பாஜகவை பற்றியே திமுக பேசுகிறது, எங்களை பற்றி பேசுவதே இல்லை. எங்களை பற்றி பேசினால் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம், மக்கள் தீர்ப்பளிக்கட்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தென்மண்டலத்தில் கடந்த ஆறு மாதங்களில் எழுநூற்று ஒன்பது குற்ற வழக்குகளில் ஆயிரத்து நூற்று முப்பத்து மூன்று பேருக்கு தண்டனை கிடைத்துள்ளதாக I G Prem Anand Sinha தெரிவித்துள்ளார். தென்மண்டல காவல்துறை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அரையாண்டில் கொலை, கொலை முயற்சி மற்றும் போதை தடுப்பு போன்ற முக்கிய குற்ற வழக்குகளில் தண்டனை பெற்றுத் தருவதில் கணிசமான சாதனைகளை பதிவு செய்துள்ளது. மொத்தம் எழுநூற்று ஒன்பது வழக்குகளில் ஆயிரத்து நூற்று முப்பத்து மூன்று குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டுள்ளனர். இது போலீசாரின் திறமையான விசாரணை மற்றும் நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளுடன் ஒருங்கிணைந்த முயற்சிகளை பிரதிபலிக்கிறது என்றும் I G Premanand Sinha தெரிவித்துள்ளார். தமிழக மக்களுக்கு மத்திய அரசு தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகிறது என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு எதிராக துரோகம் செய்யும் கட்சியாக பாஜக செயல்படுகிறது. தமிழக மக்களுக்கு மத்திய அரசு தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகிறது. துரோகம் இழைத்து வரும் பாஜகவுடன் அணி சேர்வது தமிழகத்திற்கு துரோகம் இழைப்பதாகும். துரோகத்தை எதிர்த்து போராடும் தமிழக மக்களுடன் eps துணை நிற்கவில்லை. தமிழக மக்களை காட்டிக் கொடுக்கும் செயலில் ஈடுபட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி என்றும் முத்தரசன் கூறியுள்ளார். கோவை தொடர் குண்டுவெடிப்பு மற்றும் ஹிந்து தலைவர்கள் கொலை வழக்குகளில் முப்பது ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த ஆந்திராவில் பதுங்கியிருந்த பயங்கரவாதி முகமது அலி பார்சல் வெடிகுண்டு தயாரிப்பு பயிற்சியில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. ராகுலை உச்சநீதிமன்றமே கண்டித்துள்ளது. இது நமக்கு ஒரு பாடம், அவரை போல ஒருபோதும் பொய் பேச வேண்டாம் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுக்கு பிரதமர் மோடி அறிவுரை கூறியுள்ளார் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார்.
பிரிட்டனில் கள் விற்பனை செய்ய கேரள மாநில கள் வாரியம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவில் கள் விற்பனையை அனுமதித்து அரசின் கள் தொழில் மேம்பாட்டு வாரியம் கண்காணித்து வருகிறது. இந்தியா பிரிட்டன் இடையே உள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கேரள கள்ளை பிரிட்டனில் விற்பனை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்து வரும் விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேலும் வரியை உயர்த்தப் போவதாக இருபத்தி நான்கு மணி நேர கெடு விதித்துள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இறந்த பெண்ணின் வங்கிக் கணக்கிற்கு ஒன்று புள்ளி ஒன்று மூன்று லட்சம் கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து வருமான வரித்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். வடகிழக்கு மாநிலமான அசாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணியருக்கு அறுவை சிகிச்சை வாயிலாக பிரசவம் பார்த்த போலி டாக்டரை போலீசார் கைது செய்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.